பார்த்தோமே அந்த காட்சி பதை பதைக்கக்கூடிய காட்சி.
ஒரு காட்சியாக இருக்குது.
ஒரு ஒரு மிருகத்தனமாக, மிருகங்களை கூட அந்த மாதிரி அடிக்க மாட்டான். மனிதாபிமானமே இல்லாமல் நீங்கள் காக்கி சட்டை அணிந்த உடனே மனிதாபிமானத்தை கலட்டி வைத்து விடுவாருங்க.
நீங்கள் அதிமுக ஆட்சியில் நடக்கும்போது இருந்த ஒரு கொந்தளிப்பு இருக்குல்ல, ஒரு சாத்தான்குளம் சம்பவம் இருக்கும்போது மீடியாலாம் வந்து அவ்வளவு கொதிப்பாக இருந்தீங்க. நாள் முழுக்க அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணீங்க. எங்கே திறந்து பார்த்தாலும் அது குறித்த விவாதங்கள் இருக்குது. நீங்கள் தொலைக்காட்சியை பார்த்தாலும் இருக்குது, யூடியூப் எடுத்தால் அதை பேசிகிட்டு இருந்தீங்க, காலையில் பேசுகிறீங்க, சாயந்தரம் பேசுறீங்க, நைட்டு டிஸ்கஷன் போடுறீங்க, சிறப்பு விவாதங்கள் வைக்கிறீங்க. இது என்ன பண்ணீங்க நீங்கள்? வணக்கம் நேயர்களே, இன்றைய சந்திப்பில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு durai karuna அவர்கள். அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சகோதரன்.
நாம் இந்த பேட்டியை அல்லது இந்த உரையாடலை தொடங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியானது. அதில் மீடியாவில் எல்லாருமே நம்ம பார்க்குறோம். காவலர்கள் ஒரு நான்கு ஐந்து பேர் சேர்ந்து கொண்டு அந்த இளைஞரை, அஜித் என்று சொல்லக்கூடிய இளைஞர்களை வந்து தாக்கக்கூடிய காட்சி இப்போ தான் வந்து வெளியாகி, ஸோ நேற்றிலிருந்தே அந்த ஒரு பரபரப்பு, இன்னும் சொல்கிறேன் இரண்டு நாட்களாக அது குறித்த விவாதங்கள், லாக்அப் டெத், அதாவது அழைத்து விசாரணைக்கு அழைத்து செல்வதற்கு முன்பாக நடந்த இந்த விஷயங்களாக இந்த காட்சி வந்து வெளியாகிருக்குது. இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஐந்து லாக்அப் மரணங்கள் திமுக ஆட்சி வந்த பிறகு அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்கிறாங்க. அதிகாரப்பூர்வ கணக்காகவே கூட அந்த கணக்கு இருக்குது. ஸோ அந்த லாக்அப் டெத், அது காவல் மரணங்கள் அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டே வருகிறது. இந்த ரீசெண்டான அந்த சம்பவம் வந்து பயங்கரமான ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்குது. ஒரு பத்திரிகையாளராக இந்த காவல் மரணங்கள் குறித்து உங்களோட பார்வை?
திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதெல்லாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிறதோ அப்போதெல்லாமே சட்டவிரோதம் செயல்கள் அதிகரித்துவிடும். ரவுடிகள், சமூக விரோதிகள் அதிகரித்து விடுவார்கள். காவல்துறையினர் தங்களுடைய அதிகாரத்தை கையிலே எடுத்துக்கொள்வார்கள். அது அதிகாரம் இல்லை, அதிகார துஷ்பிரயோகத்தை கையிலே எடுத்துக்கொள்வார்கள். குறிப்பாக சொல்ல போனோம்னா, பேரறிஞர் அண்ணாவுடைய மறைவுக்கு பிறகு அறுபத்தொம்போது எழுபத்தொன்னில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த திமுக திரு கருணாநிதி அவர்கள் இந்த அறுபத்தொம்போது எழுபத்தொன்று வரைக்கும் கூட ஓரளவுக்கு கட்டுப்பாடோடு தான் அண்ணாவின் வழியில் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எழுபத்தி ஒன்றில் தனித்து ஆட்சி என்று வந்ததற்கு பிறகு அதிலும் குறிப்பாக நூற்றி எண்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று ஒரு அதிக அறுதி பெரும்பான்மையோடு இருந்ததால் அந்த திமுகவினருடைய செயல்பாடுகளும் திமுகவின் சார்பு நிலையில் இருந்த காவல்துறையுடைய செயல்பாடுகளுமே மிக மிக மோசமாக இருந்தது.
சொல்வாங்க. சரி.
அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம், ஒரு அரசியல் கட்சி தனக்கு எதிராக தொடங்கினால் கருத்து ரீதியான மோதலோடு அந்த அரசியல் கட்சியை எதிர்கொள்ளணும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தனிக்கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற தனிக்கட்சி தொடங்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் அவரது கட்சியினரையும் எந்த அளவிற்கு அவர்கள் மோசமாக நடத்தினார்கள் அப்படின்னு தெரியும். பல ஆயிரக்கணக்கான என்பது அடித்து மண்டை உடைச்சு மிக கேவலமாக அவர்களை நடத்தினார்கள். ஒரு உதாரணம் சொல்கிறேன். விருதாசலத்தில் வேங்கடவேணுன்னு ஒரு அதிமுக தொண்டர்,
தொண்டர். ம்.
அவரை கருணாநிதிக்கு எதிராக கருப்பு கொடி காட்ட போகிறாருன்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டதுனால ஒரு பத்து பேரை ஒரு லாக்கப்குள்ளே போட்டு அவர்களை மிருகத்தனமாக தாக்கி அடித்ததில் பயத்தில் ஒருத்தன் மலஜலம் கழிச்சிட்டான். அந்த காவல் ஏட்டு ஒருத்தன் அந்த மலத்தை காலில் பூட்ஸ் காலில் தேய்ச்சி அந்த வேங்கட வேணு இன்னும் இருக்கார் உயிரோட, எழுபத்தி நான்கு வயது, அவர் முகத்தில் வச்சு அழுத்தி அதை நக்கடா மலத்தை நக்கடான்னு இருக்கான். இது சட்டப்பேரவையில் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எழுபத்தி ஏழில் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த உடனே பேரவையில் இதை பதிவு பண்ணுறார். பிரிட்டிஷ் காலத்தில் கூட இல்லாத கொடுமை இந்த ஆட்சியில் நடந்திருக்கு, திமுக ஆட்சியில் நடந்திருக்கிறது.
நடந்தாத ஒரு கொடுமையா?
அதற்கு அந்த விருதாசல சம்பவம் உதாரணம் என்று சொன்னார். அதே மாதிரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் தன்னெழுச்சியாக போராட்ட களத்துக்கு வந்து திமுகவுக்கு எதிராகவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு ஆதரவாகவும் களமாடியதனுடைய விளைவாக அவர்களையும் மிருகத்தனமாக காட்டு மிராண்டித்தனமாக தாக்கியிருக்கிறாங்க. போடி நாயக்கனூர், உத்தமபாளையம் கம்பம் பகுதியில் இருந்த மாணவர்கள் ஒரு முந்நூறு நானூறு பேர் போடி நாயக்கனூர்லேருந்து ஒரு விடுதியில் த போய் அவங்கெல்லாம் அடைக்கலமாக இருந்திருக்காங்க. நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு மேலே காவல்துறையினர் போய் அங்கே கடுமையாக அவர்களை பூரா அடித்து ஓடுங்கடா இங்கே இருக்கக்கூடாதுன்னு துரத்தி.
ஸோ இதுதான் வரலாறு.
ஆமாம், திருச்சி கிளைவாஸ்டல் சம்பவம் இன்றைக்கும் அது பெரியது.
ம்.
அடித்து முதல் மாடியிலேருந்து தூக்கி போட்டுறாங்க.
ம்.
காவலர்களுடைய அட்டூழியம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துவிட்டால் இருக்குங்கிறது உதாரணம். சமூக விரோத செயல்களும் அதிகரிக்கும், ரவுடிசமும் அதிகரிக்கும். அதனுடைய நீட்சியாக பார்க்குறோம். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி இந்த நான்கரை ஆண்டுகளில் ஏறத்தாழ இருபத்தி நான்கு இந்த காவல் காவல் மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறது.
காவல் மரணங்கள்
ஒரு விசாரணை கைதி என்று அழைத்து வந்து நீங்கள் காவல் நிலையத்தில் விசாரிச்சுட்டு சரியான ஆதாரங்கள் இருக்குமே என்றால் அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவங்கள கோர்ட்டில் நிறுத்தி கோர்ட்டு தண்டனை கொடுக்கணும். ஆனால் தண்டனையும் இவர்களே வழங்குற மாதிரி, நீதியையும் இவர்களே வழங்குற மாதிரியான இருக்குது. நீங்கள் அந்த க இந்த நடைபெற்ற இப்போ நம்ம பார்த்தோமே அந்த காட்சி, பதை பதைக்கக்கூடிய காட்சி.
ஒரு காட்சியாக இருக்குது.
ஒரு ஒரு மிருகத்தனமாக, மிருகங்களை கூட அந்த மாதிரி அடிக்க மாட்டான், மனிதாபிமானமே இல்லாமல். நீங்கள் காக்கி சட்டை அணிந்த உடனே மனிதாபிமானத்தை கலட்டி வைத்து விடுவாருங்கிறான். இவன் காக்கி சட்டை இல்லாமல் போய் அடிக்கிறான், மிருகத்தனமாக போய் தாக்குதல் நடக்கிறான்.
போகிற போகிற அன்யூனிஃபார்மில் தான் ரத்தமாக தாழ்த்தணும். இப்போ நீங்கள் இப்போ சொன்னீங்க சார், இப்போ இந்த இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, பொதுவாக இப்போ திமுக ஆட்சி வந்தாலே அராஜகம் இருக்கும், திமுக ஆட்சி வந்தாலே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிடும், திமுக ஆட்சி வந்தாலே ரவுடிசம் தூக்கி தலைவிரித்தாடும், இதெல்லாம் வந்து ஒரு காமன் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது திமுகன்னு.
நிச்சயமா.
அது அந்த பார்வை சரியான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை நீங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோதும் சரி,
நீங்கள் இதை பேசி கொண்டிருக்கும் போதே அதிமுக சாத்தான் குலத்தை சொல்கிறாங்க. இதை பேசி கொண்டிருக்கும் போதே நீங்கள் அந்த ஸ்டெர்லைட் போராட்டத்தில் நடந்த சம்பவங்களை சொல்கிறாங்க.
இல்லை இல்லை அதான் நிறையா நிச்ச நிச்சயமாக நிச்சயமாக
அது சொல்லும்போது நீ எப்படி ஒரு காமனாக திமுக டெம்ப்ளேட் அந்த மாதிரி?
இல்லை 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 அதாவது குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். மிகையான சம்பவம் எங்கே நடந்திருக்கிறது அதுதான் நாம் எடுத்துக்கணும். அங்கொன்றும் இங்கு ஒன்றுமா நடக்கிறது. பொதுவாகவே காவல்துறையில் அரசியல் தலையீடு கூடாது அப்படின்னு தான் புரட்சியாளர் எம்ஜிஆர் அவர்களும் செல்வி ஜெயலலிதா அவர்களும் இருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க ஆட்சியில் நான்கு முறை செல்வி ஜெயலலிதா ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது ஒரு காவல்துறை அந்த காவல் நிலையத்திற்கு ஒரு கட்சிக்காரன் போய் பெரிய அளவில் பண்ணிட முடியாது. ரெண்டு முறை அழுத்தம் கொடுத்தாங்க.
வட்ட செயலாளரோ இந்த யார் அரசியல் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம், அந்த அந்த அதுவே இருக்காது. நீங்கள் ஒரு அமைச்சரோ அல்லது நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ அல்லது கட்சியின் முதன்மை பொறுப்பில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர்கிட்ட ஒரு பிரச்சனை கட்சிக்காரன் கொண்டு போனான்னா அவர் அந்த ஸ்டேஷனுக்கு போட்டு இன்ஸ்பெக்டரா சார் கொஞ்சம் இதை பார்த்து என்னன்னு பாருங்கள், விசாரித்து எது சரியோ அதை பண்ணுங்கள். நானே பார்த்துருக்கேன், அமைச்சர் பேசுவாருங்க.
ம் ம்
ஆனால் இங்கே திமுக ஆட்சி வந்தால் எப்படி நடக்கும் தெரியுமா? வட்ட செயலாளர் போய் ஒரு சேரை இழுத்து போட்டு உட்காந்துக்குவான். என்ன இன்சி பசங்க ரெண்டு பேரை கூட்டு வந்துட்டீங்களாமே.
நம்
நீங்கள் சினிமாவில் அந்த மாதிரி காட்டுறாங்கல்ல, நிஜமாகவே நடக்கும். ஒரு வட்ட செயலாளர் தன்னோட அதிகாரத்தை கையில் எடுத்து காவல்துறை பண்ணுவானுங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். சம்பவம் என்பது சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எந்த ஆட்சி அதிகாரம் இருந்தாலும் அவ்வப்போது இது மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கிறது.
ம் இருக்கு, நடந்திருக்கு.
எங்கே மிகையாக எங்கே அதிகமாக இருக்கிறது? நீங்கள் திமுக ஆட்சிக்கு வந்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு தெரியும், பிராட்வேல ஒரு ஒன் வேல ஒரு ஆட்டோ போகிறான். ஒரு உமன் கான்ஸ்டபிள் போய் மடக்கி இங்கேயே வர்ற அந்த பக்கம் போ அப்படின்னு சொன்னால், ஏய் யார் தெரியுமா நான் இப்போ ஃபோன் பண்ணால் அமைச்சர் இங்கே வருவாருங்கிறான். ஒரு வாரத்தில்ங்க. இன்றைக்கு ஒரு எஸ்பி, லேடி எஸ்பி, அவங்களுக்கு என்ன நடந்தது? முடியை பிடிச்சி இழுக்கிறான், சட்டையை பிடிச்சி இழுக்கிறான். காவலுக்கு போன ஒரு மீட்டிங், டிஎம்கே மீட்டிங்கு சீருடையோடு போன ரெண்டு காவலர், பெண் காவலருக்கு என்ன நடந்தது?
போன
பாலியல் தொல்லை நடக்குது.
அவமானப்படுத்தினாங்க. ம்
அப்போ இது எங்கே வந்தது? இந்த தைரியம் எங்கே வந்தது? ஆட்சி நம்மளுதுரா, நம்ம மச்சான் மந்திரி, நம்ம அண்ணன் மட்ட வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர் இருக்கு. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்ல வேண்டும் என்றில்லை, அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட்டால் சமூக விரோதிகளின் செயலும் ரவுடிகளின் செயலும் இந்த போதைப் பொருட்கள் நடமாட்டமும் அதிகரித்து விடுகிறது.
இல்லை. இப்போ ஒரு முக்கியமான பாயிண்டை எதிர்த்தரப்பு அல்லது எதிர்கட்சிகள் வைக்கக்கூடியது, இந்த துறை அப்படிங்கிறது காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது முதல்வர் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், இந்த பொறுப்பு அவர் தான் ஏற்கணும். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் நடத்துகிறாரு, நடந்து முடிந்த பிறகு இதெல்லாம் சரி பண்ணணும், இந்த மாதிரி நடக்கூடாது, கவனமாக இருக்கணும். இது அதாவது என்ன சொல்கிறது, நிகழ்ச்சியோ அந்த நிகழ்வோ கொடூரம் நடந்த பிறகு ஒரு மீட்டிங் போடுறது, அப்படி இருக்கணும்னு அறிவுறுத்துறது, இதுதான் நடந்துட்டு இருக்கு. ம்
அதுதான் இந்த குதிரை போனவன் லாயத்தை பூட்டுற கதை இருக்குல்ல, அந்த விஷயம்தான் முதலமைச்சர் கையில் எடுத்திருக்கிறவருன்னு பார்க்குறேன். அதாவது
இல்லை, அந்த ரெஸ் அந்த துறை அமைச்சருங்கிற அடிப்படையில் முதலமைச்சர்னு ஒரு பக்கம் இருக்கும் சார், காவல்துறைக்கு அவர் தான் அமைச்சர் அடிப்படையில் என்ன நடந்தாலும் அவர் தான் பொறுப்புங்கிறது அவரை நோக்கி எல்லா அம்புகளையும் வீசுறதுங்கிறது சரியானது தானா?
நிச்சயமா நிச்சயமா
நீங்கள் சொன்னீங்களே எல்லா ஆட்சி காலத்துலையும் இதெல்லாம் இருக்குங்க, அதை நீங்கள் கம்பேர் பண்ணி நம்பரில் தான் பார்க்கணுங்கிறீங்க.
இல்லை இல்லை, நிச்சயமாக நிச்சயமாக.
அப்போ இந்த அது அந்த சலுகை திரு ஸ்டாலின் கிடையாதான்னு கேட்குறேன்.
அதாவது ஒரு ஆட்சியில் நடக்கிற தவறுகளுக்கு ஆட்சியின் தலைமை பொறுப்பில் இருக்கிற முதலமைச்சர் தான்.
சரி.
நீங்கள் எல்லா விஷயத்திலையும் வருமுன் காப்போம்னு பண்ணுறீங்க.
ம்.
ஒரு குற்றச்செயல் ஒரு இடத்துல நடந்தது, அந்த குற்றச்செயல் அதற்கு தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகளோ உயர் அதிகாரிகளோ அவர்கள் மீது ஒரு கடுமையான நடவடிக்கை, மீண்டும் அந்த பணிக்கே வர முடியாத அளவிற்கான, இதையும் தாண்டி சட்ட ரீதியான நடவடிக்கை என்று சிறையில் தள்ளுகிற நிலை வறுமை என்றால் நிச்சயமாக காவல்துறையில் இந்த கம்பெடுத்து அந்த அடிக்கிற வேலையெல்லாம் விட்டுருவாங்க.
ம். ம்.
இப்போ நாம் ஒவ்வொரு பள்ளிகள்லேயும் ஆசிரியர்கள் மாணவர்களை தாக்குறார்கள் அப்படிங்கிற மாதிரியான பரவலாக வந்தது. என் பிள்ளை என்ன எப்படி அடிக்கலான்னு போயெல்லாம் தகராறு பண்ணாங்க. இப்போ நாம் படிக்கிற காலத்துல எல்லாம் எங்கள் அப்பாலாம் குச்சியை ஒடிச்சிட்டு வந்து வாத்தியார்ட்ட கொடுப்பார், சேட்டை பண்ணான்னா அடிங்க, இந்த விளாறில் அடிங்க அப்படிங்கிற மாதிரி.
ம். ம். ம்.
அந்த காலகட்டம் வேறு. ஆனால் இப்போது எந்த ஆசிரியரும் கையில் பிரம்பே எடுக்கிறது இல்லை.
ம்.
ஆக பொது வெளிகளில் அந்த தாக்கம் என்பது இது வந்து ஒரு படிக்கிற மாணவனை கடுமையாக தாக்குறாங்க, இது கூடாது என்று.
ம். ம். ம்.
இதில் இப்படியே வாங்க, காவல்துறையினருக்கு அந்த கட்டுப்பாட்டை நீங்கள் விசாரணை என்கிற பொழுது பலப்பிரயோகம், குறைந்தபட்ச பலப்பிரயோகம் அதை பண்ணுங்க அப்படின்னு தான் நான் அது அவங்கள ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வரணும்.
ம். இந்த உதாரணமே கொஞ்சம் உதாரணமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா சார்? அங்கே அடிக்கணும்னு சொல்கிறீங்க, இங்கே அடிக்கக்கூடாதுங்கிறீங்களே.
இல்லை, அந்த காலத்தில் சொன்னேன்.
ஆ.
அப்போ வந்து ஆசிரியர்கள் கண்டித்து வளர்க்கணும், அடிக்கணும்னு பெற்றோர்கள் விரும்புவாங்க.
ம்.
இப்போ பையன் மேலே பிரம்பு பட்டுருச்சுன்னா வந்து போராட்டமே நடத்துகிறாங்க அப்பா அம்மா.
ம்.
அதை நான் சொல்ல வரேன்.
சரி.
காலப்போக்கில் இந்த மாதிரி இருந்தது.
ம்.
அப்போ ஆசிரியர்கள் வந்து எப்போவுமே இப்போ பிரம்பெடுக்கிறதில்ல, அடிக்கிறதில்ல. உன்னால் முடிஞ்சால் படி, இல்லாட்டி பார்த்துட்டு போ, உன் எதிர்காலத்தை நீயே பார்த்துக்கன்ட்டாங்க.
ம். இப்போ இன்னொன்று சொல்கிறேன்.
இங்கே வந்து அந்த கட்டுப்பாடு இருக்கணும்.
சரி.
ஒரு விசாரணை கைதி என்று அழைத்து சென்றால் முறையாக சரியாக விசாரித்து அது உண்மையிலேயே அவன் தவறு செய்திருந்தால் அது மீதான நடவடிக்கைகள் எடுக்கலாம்.
ரைட்டு. ம். அது ஓ சொல்லுதா உச்சநீதிமன்றம் இது சம்மந்தமாக நாடு முழுக்க இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது நிறைய கைட்லைன்ஸ் இருக்குது. ஆனால் அது யாரையும் பின்பற்றது இல்லைங்கிறது ஒரு பக்கம்.
அதுதான் பின்பற்ற வேண்டும்.
ம்.
பின்பற்றுவதற்கான வழிமுறைகளை, நடைமுறைகளை, சட்ட நடைமுறைகளை முதலமைச்சரும் இந்த அரசாங்கமும் செய்ய வேண்டும்.
ம்.
அதுதான் நம்ம பார்வை.
ம். ஸோ இன்னொன்று சார், அப்போது வந்து முத முதலமைச்சர் நோக்கி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டில் இந்த அதாவது இந்த லாக்அப் டெத்து அதை தாண்டி
திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்திலே அணி சேர்ந்திருக்கிற காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விசிக எல்லாருமே கண்டிச்சிருக்கிறாங்க.
ம் எல்லாரும் கண்டிச்சிருக்காங்க கண்டிச்சிருக்காங்க.
தவறு, முதலமைச்சரில் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
ஆக பொதுவெளி பார்வை என்பது எல்லோருடைய, நீங்கள் சொன்ன மாதிரி முதலமைச்சரை நோக்கி தான் அது போகுது.
ம். ம். சரி
இவருடைய கையாளாகத்தனம் என்று எதிர்க்கட்சி தரப்பில் கடுமையான குற்றச்சாட்டை சொல்லுகிறார்கள்.
சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னீங்களா சார், இப்போ அவங்க அணியில் இருக்கக்கூடியவங்களே அதை கண்டிக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறாங்கன்னு ஒரு விஷயம்.
ஆமாம்,
இதே பார்வை இன்னொன்று நம்ம வலைத்தளங்களில் பார்க்க முடியுது. நீங்கள் அதிமுக ஆட்சியில் நடக்கும்போது இருந்த ஒரு கொந்தளிப்பு இருக்குல்ல, ஒரு சாத்தான்குளம் சம்பவம் இருக்கும்போது மீடியாலாம் வந்து அவ்வளவு கொதிப்பாக இருந்தீங்க, நாள் முழுக்க அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணீங்க, எங்கே திறந்து பார்த்தாலும் அது குறித்த விவாதங்கள் இருக்குது. நீங்கள் தொலைக்காட்சியை பார்த்தாலும் இருக்குது, யூடியூப் எடுத்தால் அதை பேசிக்கிட்டு இருந்தீங்க, காலையில் பேசுகிறீங்க, சாயந்தரம் பேசுறீங்க, நைட்டு டிஸ்கஷன் போடுறீங்க, சிறப்பு விவாதங்கள் வைக்கிறீங்க. இது என்ன பண்ணீங்க நீங்கள்? அப்படியே கடந்து போகிற மாதிரி ஏதோ ஒரு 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 ஃப்ளாஷ் நியூஸ் மாதிரி வருது, அப்படி போயிடுது அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் பக்கம் திருப்புறாங்க. அது அந்த மாதிரி ஒரு நிலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
நூறு சதவீதம் இதில் உண்மை இருக்குது.
நூறு சதவீதம் உண்மை.
நூறு சதவீதம் உண்மை இருக்குது.
ஆ
என்னென்னா, திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சி நடைபெறுகிற பொழுது ஒரு சிறிய சம்பவம், சிறிய குற்றச்செயல் நடந்தால் உடனடியாக எல்லா காட்சி ஊடகங்களும் வலைத்தளங்களும் யூடியூப் சேனலும் நீங்கள் சொன்ன மாதிரி அதை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம் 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 சரி.
அதை தாண்டி அமைப்பு ரீதியாக பலரும் சமூக ஆர்வலர்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு தரப்பில் கொடி பிடிச்சிட்டு போவாங்க.
ம் ஆர்வலர்கள், ம் சோசியல் ஆக்டிவிட்டி ஆக்டிவிஸ்ட். ஆ
அவங்க ஆதரவு நிலையில் இருப்பவர்களும் இருப்பாங்க.
வா சரி.
திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அதிமுக ஆட்சிக்காக பல ஆயிரக்கணக்கான போராட்டங்களை எல்லாம் நடத்தியிருக்கிறாங்க, ஆட்சிக்கு எதிராக நடத்தியிருக்கிறாங்க. அது பூராமே நீங்கள் சொன்ன மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமாக பிளாஸ் நியூஸ் போகும். அங்கே பேட்டி கொடுத்தாரு, இங்கே பார்க்குறாரு, இங்கே போய் பார்த்தாங்க, இந்த கட்சியினர் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நூறு சதவீதம் என்பதில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு நிலைப்பாட்டுக்கு அந்த கட்சியினர் ஊடகங்களை வலைத்தளங்களை கொண்டு வந்து விட்டார்கள் அப்படின்னு தான்.
இப்போ ஏன் நடக்கலை? இப்போ ஏன் அது நடக்கலை? ஏன் நடக்கல?
நீங்கள் இதுவரைக்கும் இந்தியாவில் இல்லை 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 இந்தியாவில் இல்லை உலகத்தில் இல்லை எந்த நாடுகள்லையும் ஒரு அரசியல் கட்சிக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஐடி ஆட்கள் களமிறங்கியிருக்காங்க யூடியூப்பில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக.
அல்ல, அவ்வளவு மொட்டு மொத்தமாக ஆ
கிராம கிளை தொடங்கி இறங்கியிருக்கான். பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு விஷயமா உடனே போடு, ஆயிரக்கணக்கான பதிவுகள். திமுகவில் அண்ணா திமுகவில் ஏதாவது ஒரு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதை ப்ரொமோட் பண்ணி போடு, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கில் பதிவு உலகம் பூரா போயிட்டுருக்கும்.
ம் சார், அது எல்லாரும்
இருக்கு இருக்கு. அது இல்லைண்ணே, அண்ணா திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பாஜகவில் இருக்கிறது அவங்கள ப்ரொமோட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்.
அதிமுகவுக்கு இல்லை, பிஜேபிக்கு இல்லையா? ம்
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான ஏதாவது ஒன்று ரெண்டு பதிவுகள் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இருபத்தி நாலு மணி நேரத்தை அவன் தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சுருவானுங்க, நடவடிக்கை எடுத்திருப்பாங்க.
ம் ம் ம்
இவன் என்ன போட்டாலும் எதுவுமே நடவடிக்கை இல்லை. நம்ம பார்க்குறோம்ல வெளிப்படையாக அந்த மாதிரியான போக்கு, அதாவது ஒரு வித சர்வாதிகார போக்குன்னே சொல்லலாம்.
ம் ம்
வெளிப்படையாகவே அதை நம்ம பேசிடுவோம். ஏன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டு ஆண்டுகால அனுபவம் இருக்குது இந்த அரசியல்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் நான் பதிமூன்று வயது பையனாக எட்டாம் வகுப்பு ஸ்டூடெண்ட்டாக அறுபத்தி ஏழில் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு கேட்டு போனேன்.
ம் ம்
எங்கள் அப்பா ஒரு கிளையினுடைய நிர்வாகியாக இருந்ததுனால. எழுபத்தொன்று தேர்தலில் மரியாதைக்குரிய தேனி சட்டமன்ற தொகுதியில் இப்போ தியாகராஜன் இருக்காரே, பழனிவேல் தியாகராஜன், அவங்க அப்பா பழனிவேல் பழனிவேல் ராஜனுக்காக நான் பூத் ஸ்லிப் எழுதி தேர்தல் பணியாற்றியவன்.
ஆமாம் ஆமாம், அவர் அப்பா ராஜனுக்கு.
எனவே இந்த ஐம்பது ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகால அந்த அரசியல் என்பதற்கு அத்துப்படி.
ம்.
பல சந்தர்ப்பங்களில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடக்கிற போது அவர்களுடைய செயல்பாடுகள் மக்கள் விரோத போக்கு. நீங்கள் இந்த நில அபகரிப்பு என்பதற்காகவே ஒரு தனி சட்டத்தை உருவாக்கி செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவங்க காலத்தில் திமுக ஆட்சி காலத்தில் எங்கெல்லாம் எத்தனை ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் அபகரிக்கப்பட்டது அப்படின்னு பட்டியல் போட்டு அதுக்கு ஒரு தனி நீதிமன்றமே போட்டாங்கல்ல.
ம். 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 போட்டு ஆமா, ஆமா.
அந்த அளவுக்கு ஒரு சமூக விரோத செயல் திமுக ஆட்சியில் இருக்குன்னு அதனுடைய நீட்சியாக தான் இந்த லாக்அப் டெத் வரைக்கும் போகிறோம்.
ம். ம். ம்.
இந்த செயல் கட்டுப்படுத்த வேண்டும்.
வேணும்.
முதலமைச்சர் வந்து நிறைய அவர் அவர் மாறுதல் இருக்குது, நிறையா ரோடு ஷோ போகிறாரு, மக்களை பார்க்குறாரு, மக்களோடு இருக்கிறாரு, மக்களுக்கு தினம் அறிவிப்புகள் கொடுக்குறாரு.
இல்லை, நம்ம நம்ம சொல்ல நிச்சயம். ம். இல்லை, அதான் ரைட் ரைட். நான் நம்ம லைட்டாக டைவர்ட் ஆகும் சார். நம்ம அந்த ஊடகத்தை சொன்னோம். ஊடகம் வந்து முழுக்க முழுக்க அந்த ஒரு கட்டுப்பாட்டில் நீங்கள் சொல்கிற நீங்கள் சொல்கிற பார்த்தா நூறுங்கிறீங்க, தொண்ணூறு சதவீதம் அவர் ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தனி
ஆமாம், அதுதான் மக்கள் பிரச்சனை, மக்கள் பாதிக்கக்கூடிய பிரச்சனை எது வந்தாலும் ஊடகங்கள் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளும் முன்பு.
ம்.
ஆனால் இன்று திமுக ஆட்சிக்கு எதிரான இல்லை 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 வெளிப்படையாகவே அவங்க அதை கடந்து போயிடுறாங்க.
ஒரு தயக்கம் இருக்கோ? ம். ஆ. ம். ம்.
பல ஊடகங்கள் அதை கடந்து போயிடுறாங்க. ஒன்று ரெண்டு ஊடகங்கள் விதிவிலக்கு, அவர்கள் இதை எடுத்து பண்ணுறாங்க.
சரி.
அது கூட உங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ளாஷ் நியூஸ், அதுக்கு பிறகு ஃபாலோ அப் போடுவாங்க பாருங்கள், இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் அதெல்லாம் இருக்கும்.
ம். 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 ஆ.
எதுவுமே இல்லை.
இல்லை.
நீங்கள் உதாரணத்திற்கு அந்த தண்ணீர் தொட்டியில் வேங்கை வயலில் இருந்ததில் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பெரிய விவகாரமான இருந்தது.
வேக விவகாரம். ம்.
அது கூட நம்ம பெரிய அளவில் அதை வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த முன்முனைப்பு இல்லை.
ம்.
ஊடகங்களுக்கு அந்த கடமை இருக்குது. அச்சு ஊடகமானாலும் காட்சி ஊடகமானாலும் ஒரு சமூக விரோத செயல் நடக்கிறது, மக்கள் விரோத செயல் நடக்கிறது என்றால் அதனுடைய உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வந்து அதற்கு தீர்வு காண வேண்டிய கடமை இருக்கிறது.
சரி. ம்.
அந்த கடமையிலிருந்து சில ஊடகங்கள் தவறிவிட்டார்கள் என்பதுதான் இன்றைய யதார்த்த நிலை.
இப்போ இன்னொன்று, அதை இன்னொன்று குற்றச்சாட்டு, அதே போன்று காவல்துறையை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா முழுக்க திரு ஸ்டாலின் அவருடைய கட்டுப்பாட்டிலே இல்லை. இப்போ ஒரு தமிழக காவல்துறைங்கிறது வந்து காவல்துறை ஒரு தனித்து செயல்படுவது போல் அவர் ஒரு அதிகாரமிக்கவர்களாக செயல்படுவோம். அவர் கட்டுப்பாட்டில் இல்லைங்க, அவர் துறை அமைச்சர்னு சொல்கிறோம், அந்த மாதிரி இல்லை. இது இதெல்லாம் இதெல்லாம் கூட ஒரு காரணமாக இருக்குது. ஸோ அவங்க என்னவான டிசிஷன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் நிலவுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் பிஜேபி தரப்புல இருந்தும் எதிர் அணியில் இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்குது. அதுல அதுலேயும் உண்மை இருக்கா ஏதாவது? அப்படி செயல்பட்டுட முடியுமா? ஒரு முதலமைச்சர் ஓட கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு துறையை செயல்பட்டுற முடியுமா? அதுவும் காவல்துறை
இல்லை இல்லை அதாவது மாண்புமிகு முதலமைச்சர்
இல்லை, அது ஒரு ஒரு மாதிரி இது ஒரு எதிரணி சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு, அதை கடந்து தான் போகணும், அந்த மாதிரிலாம் இல்லைன்னு
இல்லை இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை பொறுத்த அளவில் அவர் நாம் எல்லா துறைகளையும் நம்முடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்கணும், எங்கு தவறு நடந்தாலும் அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
ம். ம்.
அந்த உணர்வோடு செயல்படுகிறார். ஆனால் காவல் அதுதான் அவர் அந்த உணர்வோடு செயல்படுகிறார்.
அந்த அந்த உணர்வு அவருக்கு இருக்கு. சரி.
ஒவ்வொரு முறையுமே இது போன்ற நிகழ்வு நடக்கிற போது இனி தவறு செய்தால் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன், கடுமையான நடவடிக்கை எடுப்பேங்கிறார்.
ம். ம்.
அந்த கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவதற்காக காவல்துறையை தன்னுடைய முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாரா, அதுதான் இப்போ சந்தேகம்.
அப்புறம் ம். ம்.
அது வந்து பொதுவெளிகளில் எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டில் உண்மை இருக்கிறதோ என்கிற பொதுவெளி பார்வையும் நிச்சயமாக இருக்கு.
ம்.
அவரை முழுமையாக நிர்வாகத்தில் ஈடுபட விடாமல் அவரது குடும்பத்தினர் அவங்க கையில் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது தெரியுது.
சரி. ம். அப்படிங்கிற மாதிரி தெரியுது.
நான் கேள்விப்பட்ட வகையில் முதலமைச்சருக்கு மிக நெருக்கமான அவருடைய குடும்பத்தின் அங்கத்திலிருந்து ஒருத்தர் வந்து எங்கெங்கே எந்தெந்த மாவட்டத்துக்கு எந்தெந்த எஸ்பி போடணும்னு லிஸ்ட்டே கொண்டு போய் கொடுத்தாரு.
ம். ம். ம்.
இங்கே இருக்கிற போது இல்லை, துபாயில் இருக்கிற போது அங்கேருந்து அந்த லிஸ்ட்டை அனுப்பிச்செல்லாம் பண்ணார் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு உண்மைன்னு தெரியல.
ம். ம். இதெல்லாம் சார் அரசியல் சார், இது இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன்ஸு சில இதெல்லாம் நடக்கிறது தானே சார்.
பட்
இது இல்லை எந்த ஆட்சியில் நடக்காமல் இருக்குது. இந்த ஒரு சில டிரான்ஸ்ஃபர்ஸு ஆ
இல்லை, நான் அதுக்கு தான் சொன்னேன், ஜெயலலிதா செல்வி ஜெயலலிதா அவர்களும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, நீதி நிர்வாகத்தில் ஆமாம் காவல்துறையில் அரசியல் தலையீடே கூடாதுன்றாங்க.
ம் ஒரு அளவாக இருக்குங்க. ம்.
நீங்கள் ஒரு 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 மாவட்ட நிர்வாகி போய் ஒரு இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசினானா, சார் இதில் தலையிடாதீங்க, நான் கார்டனுக்கு ஃபோன் பண்ணிடுவேன்ப்பா.
அந்த ஒரு பயம் இருக்கும்.
ஆ அது அந்த பயம், ஏதோ ஒன்று நமக்கு ஆபத்து வந்துடும், நம்ம பதவிக்கு ஆபத்து வந்துடுமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு நடந்து ஆ ம் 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 பிளாக் மார்க் ஆ
ஒரு முறை தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு காலகட்டத்தில் இந்த விஜயசேஷ் மகாலில் தான் ஒரு கூட்டத்தில் ஹீராச்சந்திரன் தென்னார்காடு மாவட்ட அதிமுக செயலாளர் அவர் சொன்னார், எங்கள் மாவட்டத்தில் எஸ்பி யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறம்மா, நான் வாரிய தலைவராக இருந்திருக்கேன், மாவட்ட செயலராக இருந்திருக்கேன், நான் சொன்னால் கூட கேட்க மாட்டேங்கிறேம்மா.
ஆமாம். நீங்கள் சொன்னால் ஏன் கேட்கணும்?
ஆ சரி, ஜெயலலிதா சொன்னாங்க.
நீங்கள் சொன்ன
அவரை உடனே மாற்றிடுவோமா?
ம்.
ஆமாம்மா மாற்றணும். எங்கே மாற்ற முடியும்? இங்கே தானே இப்போ விரு விழுப்புரத்து விருதுநகர்லேருந்து திருச்சிக்கு போகலாம், அங்கேயும் அதே வேலை தானே செஞ்சுட்டு இருப்பார்.
ம்.
நீங்கள் கட்டுப்பாடாக இருங்க, நீங்கள் கட்டுப்பாடாக இருங்க, அதை தாண்டி ஏதாவது உங்களுக்கு எதிராக வந்ததுன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா.
நீங்கள் மாறணும், கட்டுப்பாடாக இருங்க, பார்த்துக்கிறேன். ம் ம்
அந்த மாதிரியான போக்கு இப்போ இல்லை இல்லை.
ம் ம் ம்
நான் சொன்னேன்ல, ஒரு ஆட்டோ டிரைவர் ஃபோன் பண்ணால் பத்து நிமிஷத்தில் மந்திரி இங்கே வருவார் அப்படின்னு மிரட்டுறாங்கல்ல, அவங்க அவங்க அணுகுமுறைகள் இருக்குல்ல, அதுதான்.
மிரட்டுறாங்க. ம். ம்.
இப்போ காவல்துறையினருக்கே பாதுகாப்பற்ற நிலை அப்படின்னா அந்த அதிலெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கோம்.
அதுவும் ஒரு பக்கம் இருக்குது, அதுவும் இருக்குது. இன்னொரு பக்கம்
இன்னொரு பக்கம் காவல்துறையில இந்த அத்துமீறல் என்பதும் அந்த அராஜக போக்கு என்பதும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை முதலமைச்சர் வந்து மிக தீவிரமாக கட்டுப்படுத்தாவிட்டால் இன்னும் எட்டு ஒன்பது மாதத்தில் எலெக்ஷன் வருது, மக்களுடைய அதிருப்தி என்பது நாளுக்கு நாள் பெருகி வருகிறது.
நிச்சயம் தேர்தலில் பிறகு
அரசுழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், விவசாயிகள், கண் பார்வையற்றவர்கள் அவ்வளவு பேரும் போராட்ட களத்துக்கு வந்துட்டான்.
ம் மாற்றுத்திறனாளி கண் பார்வை.
நீங்கள் அந்த மாவு விவசாயிகள் மா கொண்டு வந்து ரோட்டில் கொட்டிட்டு போகிறாங்க, கரும்பு தூக்கி ஆற்றுல போட்டுட்டு போகிறாங்க. அப்படி ஒரு எதிர் நிலைப்பாடு இருக்கிற போது சட்ட ஒழுங்குமே சீரழிந்து விட்டது என்கிற பார்வை வந்து அந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து. அந்த ஆபத்து வராமல் இருக்க வேண்டும் என்றால் முதலமைச்சர் இதில் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
மிக்க நன்றி.
நன்றி.